செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியம் ஆலப்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் ஆலய நூதன ஜீர்ணோத்தாரண புனர்வர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியம் ஆலப்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சக்தி செல்வ விநாயகர் ஆலயத்தில் ஆலய நூதன ஜீர்ணோத்தாரண புனர்வர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா கிராம பொதுமக்கள் அனைவருடைய ஒத்துழைப்புடன் சங்கர் உஷாராணி முன்னிலையில் புதன்கிழமை அன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வு முன்னிட்டு கடந்த திங்கட்கிழமை காலை 6 மணி அளவில் பந்தக்கால் முகூர்த்தம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு சிறப்பு பூஜைகள், சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புதன்கிழமை காலை 7 மணி அளவில் இரண்டாம் காலை யாகசாலை பூஜைகள், திரவியஹிதி, நாடி சந்தானம், தத்ரார்ச்சனை, ஹபர்ஹாகிதி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மகா பூர்ணகிதி, கடம் புறம்பாடு, மகா கும்பாபிஷேகம், மகா ஆராதனை மற்றும் பிரசாதம் பக்தர்கள் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. மேலும் 3/7/2025 வியாழக்கிழமை முதல் தொடர்ந்து 48 நாள் மண்டல அபிஷேகம் மற்றும் 19/8/2025 செவ்வாய்க்கிழமை அன்று காலை 8:30 மணி அளவில் மண்டல அபிஷேகம், பூர்த்தி ஹோமம் மற்றும் 108 சங்கபிஷேகம் நடைபெற உள்ளது.
பக்த கோடிகளுக்கு அனைவருக்கும் அன்னதானமும் செய்யப்பட்டது. சிவவாத்தியங்களுடன் விழா நல்லபடியாக நடைபெற்றது. பொதுமக்கள் அனைவருடைய ஒத்துழைப்புடன் இவர் உள்ள சங்கர் நாயுடு உஷா அவர்களுடைய முன்னிலையில் வருஷாத்தி அபிஷேகம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இந்த தேதியில் தொடர்ந்து நடைபெற்றது. 12 வருஷத்துக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம். இது மூணாவது கும்பாபிஷேகம். நம்ம செல்வ விநாயகருக்கும் அது சக்தி விநாயகருக்கும் மூன்றாவது கும்பாபிஷேகம் நடந்தேறியுள்ளது. இந்த ஆலயத்தில் வந்து நவகிரக பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம்.